Arivu Sirpi சேனலில் இன்னைக்கு சொற்களை இடமறிந்து பயன்படுத்துவது பற்றி பார்க்கலாம். ஒன்று என்பதை குறிக்க நாம் ஓர் அல்லது ஒரு அப்படின்ற சொல்லை பயன்படுத்துவோம் இல்லையா? ஒருன்ற சொல்லை எங்கன பயன்படுத்தணும், ஓர் அப்படின்ற சொல்லை எங்கன பயன்படுத்தணும்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சொல் உயிரெழுத்தில் தொடங்குச்சுன்னா அதற்கு முன்னால் ஓர் அப்படின்ற சொல்லை நம்ம பயன்படுத்தணும். ஒரு சொல் உயிர்மெய் எழுத்தில் தொடங்குச்சுன்னா அதற்கு முன்னால் ஒரு அப்படின்ற சொல்லை நாம் பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். ஓர் ஊர், ஓர் ஏரி, ஒரு நகரம். ஊர், ஏரி இதில் உயிரெழுத்து அந்த சொல்லின் முதல் எழுத்தாக வந்திருக்கு. எனவே ஓர் அப்படின்னு நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு நகரம், இதில் நகரம் உயிர்மெய் எழுத்து, எனவே ஒரு அப்படின்ற சொல்லை நம்ம பயன்படுத்துகிறோம். இன்னும் சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஒரு சிற்றூரில் ஒரு மான் இருந்தது. ஓர் அழகிய காட்டில் ஒரு மயில் ஆடியது. இந்த வாக்கியங்களை பார்த்தோம்னா உயிரெழுத்துக்கு முன்னால் ஓர் அப்படின்ற சொல்லும் உயிர்மெய் எழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன்னால் ஒரு அப்படின்ற சொல்லையும் பயன்படுத்தியிருக்கோம். சொல்லோட முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் ஓர் அப்படின்னு பயன்படுத்துங்க. சொல்லோட முதல் எழுத்து உயிர் மெய் எழுத்தில் தொடங்குச்சுன்னா அதுக்கு முன்னால் ஒருன்னு பயன்படுத்துங்க. அவ்வளோதான். அஃது, அது என்ற சொற்கள் பயன்படுத்தப்படும் இடங்களை பற்றி பார்க்கலாம். ஒரு சொல்லின் முதல் எழுத்து உயிரெழுத்தில் தொடங்குச்சுன்னா அதுக்கு முன்னால் அஃது அப்படின்னு பயன்படுத்துங்க. அதே வேளையில் ஒரு சொல் உயிர்மெய் எழுத்தில் தொடங்குச்சுன்னா அதற்கு முன்னால் அது அப்படின்ற சொல்லை பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். அஃது இங்கே கிடைக்கும். இங்கேன்ற உயிரெழுத்து தொடங்கும் சொல் இல்லையா, அதனால் அஃதுன்னு முன்னால் நம்ம எழுதணும். அது கிடைக்க வாய்ப்பு இல்லை. இந்த வாக்கியத்தில் கிடைக்க அப்படின்ற சொல்லுக்கு முன்னால் அது அப்படின்ற சொல்லை பயன்படுத்துகிறோம். ஏன் அப்படின்னா கி உயிர்மெய் எழுத்து, அதனால். அஃது இல்லாத இடம், அஃது ஒரு ஊரின் வழி, அது பார்ப்பதற்கு அழகாக இருக்காது. சுருக்கமாக சொன்னால் உயிரெழுத்துக்கு முன்னால் அஃது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துங்க. உயிர்மெய் எழுத்துக்கு முன்னால் அது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துங்க.
இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற பொதுத்தமிழ் வீடியோக்களுக்கு நம் Arivu Sirpi சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.